வணக்கம். நம்ம இந்த சேனலில் வந்து தொடர்ந்து D N A astrology பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன கர்மா பற்றி பேச போகிறோம்னா ராகு கர்மா பற்றி பேச போகிறோம். பூசம், விசாகம், சதயம் அப்படின்ற நட்சத்திரங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். இதுக்கு எல்லாமே ராகு கர்மா இருக்குது. ராகு கர்மா பற்றி நம்ம சொல்லணும்னா ராகு கர்மா வந்து ரொம்ப ஸ்பெஷல். எந்த அளவுக்கு ஸ்பெஷல்னால் பல பேர் அதுக்கு ஆசைப்படுவாங்க, பல ஆயிரம் பேர் அதனால் கஷ்டப்படுவாங்க, அது யாருக்கும் தெரியாது. பல பேர் ஆசைப்படுவாங்க. என்ன ஆசைப்படுவாங்க? பெருசாக அத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை தொழில் வைக்கணும், அத்தனை தொழில், கொடி கட்டி பறக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஒரு ஃபீல்டில் வளர்றது வேற, இருபது ஃபீல்டையும் நான் ஒட்டுக்க வளர்றதுன்றது வேற, ஊரில் இருக்க எல்லா ஃபீல்டையும் நான் பார்க்க போகிறேன்றது வேற இல்லைங்களா? அதான் ராகு. இன்னொரு ராகு எதுக்கு ஆசைப்படுவாங்க? கவர்மெண்ட் ஜாப்பு. கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஆசைப்படுவாங்க. கவர்மெண்ட் ஜாப் ராகு தான். கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் சம்பளம் யார் யார் வாங்குறாங்களோ அத்தனை பேத்துக்கு ராகு கர்மா உண்டு. ராகு கர்மா இருந்தால் தான் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்து கூட சம்மந்தப்படாமல் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்புக்கே போகவே முடியாது. சரி, இப்போது நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பு ஆசைப்படுறீங்க, ரைட்டு. கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க சரி, அதை விட்டுருங்க. இப்போது நம்ம டாபிக் வருவோம், அது வேற எங்கேயோ போகுது. பூசம், விசாகம், சதயத்தில் வந்து பிறந்திருக்காங்க இல்லைங்களா? அவங்க வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணன்றது விட்டு போயிருக்கும், திடீர் மரணம் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா மஞ்சக்காமாலை, பைல்ஸு, கேன்சரு, வீசிங்கி, அப்புறம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆக்சிடெண்ட்டு, மின்சாரம் தாக்குறது, இதெல்லாம் ராகுவோட கர்மா. தர்ப்பணம் கொடுக்காததுனால வரக்கூடிய தர்ப்பணம் தர்ப்பணம் திதி கொடுக்காததுனால வரக்கூடிய பிரச்சனை. நீங்கள் திதியே கொடுக்கலன்னா தான் இதில் பிறக்க முடியும். நான் என்ன நல்லா சொல்ல போனால் லக்னத்தில் குரு, தனுசு லக்னம், இதில் பிறந்தவங்களுக்கு ராகு கர்மா உண்டு. அவங்க அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் ரெண்டு மூணு தலைமுறைக்குள்ளே இது இருந்திருக்கும், நடந்திருக்கும், நடக்காமல் இருக்காது. அப்படின்னா அமானுஷ்யம் சம்மந்தப்பட்டது, சாமியாடி, இந்த காத்து கருப்பெல்லாம் பார்க்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, அது ராகு கர்மாவில் தான் கனெக்ட் ஆகும். ராகு கர்மா இருந்தால் தான் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பே போக முடியும். ஆப்ரேஷன், பிரசவத்தை விட்டுருங்க, மற்ற எதுக்கு கத்தியை வச்சாலும் சரி உடம்புல மருத்துவர் வந்து ஒரு தோலை கட் பண்ணி உள்ள மேல் தோல் கட் பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, ஒரு லங்ஸு என்ன ஆப்ரேஷன்னு நீங்கள் மருத்துவத்தில் மருத்துவமனைக்கு போயிட்டீங்க, உடம்பை கிழிச்சு தைக்கிறான்னா ராகு கர்மா இல்லாமல் அவங்க உடம்பை கிழிக்கவே முடியாது டாக்டர். அப்போ பார்த்துக்கோங்க இது எவ்வளோ பெரிய டேஞ்சர்னு.
கை போகிறது கால் போகிறது ஆக்சிடென்ட்டில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கை போகிறது கால் போகிறது, கொரோனாவில் இறந்தாங்க இல்லையா, தவறுனாங்க இல்லையா, அவங்க வீட்டில் எல்லாருக்குமே லக்னத்தில் ராகு இருக்கும், இல்லைன்னா சாரி லக்னத்தில் குரு இருக்கும். ஏழாம் பாவத்துலேருந்து குரு லக்னத்தை பார்ப்பார். அப்படி இல்லைன்னா தனுசு லக்னமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன அந்த மூணு நட்சத்திரம் தான், பூசம், விசாகம், சதயம், இதில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க வீட்டிலலாம் திதி விட்டு போயிருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் கடமை, கடமைன்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கல, நீங்கள் திதி கொடுத்து தான் ஆகணும். இப்போ உங்கள் பெரியப்பாவுக்கு கல்யாணம் முடியலை, கன்னியாவே இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய தம்பி பசங்க நீங்கள் தான் கொடுக்கணும். அது உங்கள் கடமை. நீங்கள் கொடுத்தாதான், நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா திதி கொடுக்கறதுன்றது அவங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டதுக்கு சமம், அவ்வளோதான். திதி ஒன்றும் பெரிய விஷயம் அது இதெல்லாம் கிடையாது. உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் ஒரு நாள் சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கோங்க, அதான் திதி. மைத்தாலஜி படி மேல்லோகத்தில் ஒரு நாள்ன்றது நமக்கு ஒரு வருஷம். பல பேருக்கு இங்கே கோத்திரமே தெரியாது. கோத்திரம்ன்றது அவங்க குடும்ப வழி பேர். கோத்திரம் பேர் சொல்லுவாங்கம்பாங்க திதி கொடுக்கும்போது. கோத்திரம் பேர் தெரிஞ்சால் சொல்லலாம், தெரிலன்னா விஷ்ணு கோத்திரம் சிவகோத்திரம்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி திதி கொடுக்கும்போது பிண்டம் வைக்கும்போது ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பேர் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு மட்டும் எக்ஸ்ட்ராவை பிண்டம் வச்சு வேறு யாராவது, ஏன்னா ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு குழந்தை இறக்குதுன்னா அதுவும் உயிர் தான், அதுக்கு உயிர் வந்துருச்சு. மூணாம் மாதமே ஹா ஹார்ட் பீட் வந்தப்பயே உயிர் வந்துருச்சு. ஹார்ட் பீட் வரலன்னா கதை வேறு, அது வந்து ஒரு பிண்டத்துக்கு சமானம். ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் தவறு பட்சத்தில் நம்ம அதையும் ஒரு உயிரை எடுத்துக்கிட்டு நம்ம திதி கொடுக்கணும். அப்படின்னா தான் ராகு கர்மா நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. சரிங்களா? இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ராகு கர்மா இருக்கும். சூது விளையாடுறாங்கல்ல அவங்களுக்கு ராகு கர்மா இருக்கும். பெருசாக ஆசைப்படுவாங்க, எங்கேயோ ஒரு மூலையில இருந்துட்டு எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு ராகு இருக்கும். பெட்ரோல் பங்க் வச்சுருக்கவங்களுக்கு ராகு கர்மா இருக்கும். நிறைய விஷயம் இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்பில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்னு எடுத்தாலே ராகு கர்மா தான். ராகு இல்லாமல் உள்ள நுழைய முடியாது. ராகு கர்மாவோட புதன் கர்மா இருந்தால் தான் நீங்கள் பத்திரப்பதிவு ஆஃபீஸராக போக முடியும், எஸ்ஆர்ஓவாக போக முடியும், சப் ரிஜிஸ்டர், ஒரு கிளர்க்கு, ஒரு ஓஏ, இந்த மாதிரி போக முடியும் அந்த ஆஃபீஸ்க்கு. இதே நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகணுன்னா செவ்வாய் கர்மா, சனி கர்மா, ராகு கர்மா வேணும். அதில் நீங்கள் உங்களுக்கு ராகு கர்மா இருந்து எதில் அந்த உங்கள் ஜாதகத்தில் எது வலுவாக இருக்கோ நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் போகலாம், தாராளமாக போகலாம். பல பேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எது போகலாம் எது போக முடியாதுன்னு தெரியாத அட்டன் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க எக்ஸாம்லாம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சப் ரிஜிஸ்டார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி புதன் கர்மா ராகு கர்மா இருக்குன்னா அது கூட கொஞ்சம் சூரிய கர்மா. ஏன்னா அந்த ஆஃபீஸில் அவர் தான் ஹெட்டு, அவர் எடுக்கிறது தான் முடிவு. டிஆருக்கு அதே தான், அப்படியே பதவி கூட கூட சூரிய கர்மாவும் சேர்ந்து இருக்கணும், அவ்வளோதான். அவங்க உயர் பதவியில் இருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ராகு கர்மான்றது கப்பல் துறையை சொல்லலாம். அதுக்கு வந்து சந்திர கர்மாவும் சேர்ந்து வரும். ராகுவை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பதில் வரும். நன்றி, வணக்கம்.